Kalithogai - மருதக் கலி புனல் வளர் பூங் கொடி அன்னாய். கழியக் கனவு எனப்பட்டது ஓர் காரிகை நீர்த்தே முயங்கிய நல்லார் முலை இடை மூழ்கி மயங்கி மற்று ஆண்டு ஆண்டுச் சேயலும் செல்லாது உயங்கி இருந்தார்க்கு உயர்ந்த பொருளும் அரிதின் அறம் செய்யா ஆன்றோர் உலகும் உரிதின் ஒருதலைப்பு எய்தலும் வீழ்வார் பிரிதலும் ஆங்கே புணர்தலும் தம்மில் தருதல் தகையாதான் மற்று. நனவினால் போலும் நறுநுதால். அல்கல் கனவினால் சென்றேன் கலி கெழு கூடல் வரை உறழ் நீள் மதில் வாய் சூழ்ந்த வையைக் கரை அணி காவினகத்து உறை இனி தண்டா தீம் சாயல் நெடுந்தகாய். அவ் வழி கண்டது எவன் மற்று நீ கண்டது உடன் அமர் ஆயமொடு அவ் விசும்பு ஆயும் மடநடை மா இனம் அந்தி அமையத்து இடன் விட்டு இயங்கா இமையத்து ஒரு பால் இரை கொண்டு இருந்தன்ன நல்லாரைக் கண்டேன். துறை கொண்டு உயர் மணல் மேல் ஒன்றி நிறைவதை ஓர்த்து இசைக்கும் பறை போல் நின் நெஞ்சத்து வேட்டதை கண்டாய் கனா கேட்டை விரையல் நீ மற்று வெகுள்வாய் உரை ஆண்டு இதுவாகும் இன் நகை நல்லாய். பொதுவாக தாம் கொடி அன்ன தகையார் எழுந்தது ஓர் பூம் கொடி வாங்கி இணர் கொய்ய ஆங்கே சினை அலர் வேம்பின் பொருப்பன் பொருத முனை அரண் போல உடைந்தன்று அக் காவில் துணை வரி வண்டின் இனம். மற்று ஆங்கே நேர் இணர் மூசிய வண்டு எல்லாம் அவ் வழி காரிகை நல்லார் நலம் கவர்ந்து உண்ப போல் ஓராங்கு மூச அவருள் ஒருத்தி செயல் அமை கோதை நகை ஒருத்தி இயல் ஆர் செருவில் தொடியொடு தட்ப ஒருத்தி தெரி முத்தம் சேர்ந்த திலகம் ஒருத்தி அரி மான் அவிர் குழை ஆய் காது வாங்க ஒருத்தி வரி ஆர் அகல் அல்குல் காழகம் ஒருத்தி அரி ஆர் நெகிழத்து அணி சுறா தட்ப ஒருத்தி புலவியால் புல்லாதிருந்தாள் அலவுற்று. வண்டினம் ஆர்ப்ப இடைவிட்டுக் காதலன் தன் தார் அகலம் புகும் ஒருத்தி அடித்தாழ் கலிங்கம் தழீஇ ஒரு கைமுடி தாழ் இரும் கூந்தல் பற்றி பூ வேய்ந்த கடி கயம் பாயும் அலந்து ஒருத்தி கனம் கொண்டு அவை மூச கை ஆற்றாள் பூண்ட மணம் கமழ் கோதை பரிபு கொண்டு ஓச்சி வணங்கு காழ் வங்கம் புகும் ஒருத்தி இறந்த கலியான் இதழ் மறைந்த கன்னள் பரந்தவை மூசக் கடிவாள் கடியும் இடம் தேற்றாள் சோர்ந்தனள் கை ஆங்க கடி காவில் கால் ஒற்ற ஒல்கி ஒசியாக் கொடி கொடி தம்மில் பிணங்கியவை போல் தெரியிழை ஆர்ப்ப மயங்கி இரிவுற்றார் வண்டிற்கு வண்டலவர் கண்டேன் யான் நின்னை நின் பெண்டிர் புலந்தனவும் நீ அவர் முன் அடி ஒல்கி உணர்த்தினவும் பல்மான் கனவின் தலையிட்டு உரையல் சினைவு யான் செய்வது இல் என்பதோ? கூறு பொய் கூறேன் அன்ன வகையால் யான் கண்ட கனவு தான். நல் வாயாக் காண்டை நறுநுதால்.
பல் மானும் கூடி புணர்ந்தீர் பிரியன்மின் நீடிப் பிந்தீர் புணர் தம்மின் என்பன போல அரும்பு அவிழ்பூஞ் சினைதோறும் இருங் குயில் ஆனாது அகவும் பொழுதினான் மேவர நான்மாடக் கூடல் மகளிரும் மைந்தரும் தேன் இமிர் காவில் புணர்ந்திருந்து ஆடுமார் ஆனா விருப்போடு அணி அயர்ப காமர்க்கு வேல் விருந்து எதிர்கொண்டு. பூங்கொடி போன்றவளே. கனவு என்பது ஒரு விசித்திரமான தன்மை கொண்டது. காதலுடன் நல்ல பெண்களின் மார்பில் மூழ்கி அதனால் மயங்கி அங்கேயும் இங்கேயும் செல்ல முடியாமல் ஏக்கத்துடன் இருப்பவர்களுக்கு அது ஒரு சிறந்த அனுபவத்தை தருகிறது. அதேபோல் நனவுலகில் அரிதாக அறம் செய்யும் பெரியோர்கள் அடையும் உலகமும் பிரிய வேண்டியவர்கள் பிரியாமலும் சேர்ந்தவர்கள் சேராமலும் தம்மில் சிலவற்றைத் தர முடியாத நிலைமையும் கனவுலகில் பெற முடியும். நறுமணம் கமழும் நெற்றியுடையவளே. நேற்று இரவு நான் நனவில் செல்வது போலவே கலியுகம் நிறைந்த மதுரையில் மலை போன்ற உயர்ந்த மதில்களால் சூழப்பட்ட வைகை ஆற்றின் கரையை அழகுபடுத்தும் சோலைக்குள் கனவில் சென்றேன். தலைவி அழியாத இனிய தன்மையுடைய தலைவனே. அங்கே என்ன நடந்தது என்றால், கொடி போன்ற அழகிய பெண்கள் ஒரு பூங்கொடியை வளைத்து பூக்களை பறிக்க ஆரம்பித்ததும் அந்தக் காட்டில் சுறுசுறுப்பான வரிவண்டு கூட்டங்கள் கிளைகளில் அரும்புகள் மலரும் வேப்ப மரத்திற்குரிய பாண்டிய மன்னன் போரிட்ட பகைவர் அரண் அழிந்து சிதறுவது போல சிதறிப் பறந்தன. பிறகு அந்த பூங்கொத்துக்களை மொய்த்திருந்த வண்டுகளெல்லாம் அந்த அழகிய பெண்களின் அழகை பறித்து உண்பது போல ஓரிடமாகச் சூழ்ந்து மொய்த்தன. அவர்களில் ஒரு பெண் அழகாகச் செய்த மாலை சிதையாமல் சிரிக்கிறாள். ஒரு பெண் இயற்கையான போர்க்களத்தில் தனது வளையலால் வண்டுகளை விரட்டுகிறாள். ஒருத்தி தான் தேர்ந்தெடுத்த முத்து போன்ற நெற்றித் திலகத்தை பாதுகாக்கிறாள். ஒருத்தி கூர்மையான ஒளிரும் தோடுகளை உடைய தன் அழகிய காதுகளை வண்டுகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்கிறாள். ஒருத்தி வரிகள் பொருந்திய தனது அகன்ற அல்குலை மறைத்திருந்த ஆடையை பிடிக்கிறாள். ஒருத்தி வரிகள் அமைந்த தனது கழலில் இருந்த அழகான சுறா வடிவத்தை தட்டுகிறாள் வண்டுகள் அண்டாமல். ஒருத்தி ஊடல் கொண்டு தன் காதலனை அணைக்காமல் இருந்தாள். ஆனால் வண்டு கூட்டம் சூழ்ந்து ஆரவாரித்ததால் கலங்கி ஊடலை விட்டுவிட்டு தன் காதலனின் குளிர்ந்த மாலை அணிந்த மார்புக்குள் புகுந்து கொண்டாள். ஒருத்தி பாதம் வரை நீண்டிருந்த ஆடையைப் பிடித்தபடி ஒரு கையால் முடிச்சுகளை உடைய நீண்ட கூந்தலை பிடித்து கலங்கிப் போய் பூக்கள் நிறைந்த புனிதமான குளிக்கும் குளத்தில் குதித்துவிட்டாள்.
ஒருத்தி வண்டுகள் கூட்டமாக மொய்த்ததால் கையாற்றாதவளாக தான் அணிந்திருந்த மணம் கமழும் மாலையைப் பறித்து வீசிவிட்டு வணங்கும் தன்மையுடைய கப்பலில் ஏறிக்கொண்டாள். ஒருத்தி மிகுந்த களியாட்டத்தினால் இதழால் மறைந்த கண்களையுடையவளாய், அதாவது காம மயக்கத்தால் தன்னை மொய்த்த வண்டுகளை விரட்ட முயன்றாள். ஆனால் எங்கே விரட்டுவது என்று தெரியாமல் கைகள் தளர்ந்து சோர்ந்து போனாள். அப்படி அந்தக் கடினமான காட்டில் காற்று வீசும்போது அசைந்து ஒடியாத கொடிகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து கிடப்பது போல ஒளி வீசும் அணிகலன்கள் ஆர்ப்பரிக்க அழகிய ஆடையுடைய அந்தப் பெண்கள் வண்டுகளுக்கு அஞ்சி மயங்கிச் சிதறி ஓடினர். இதை நான் கண்டேன். தலைவி கோபமாக, உன்னை உன் மனைவியர் ஊடியதையும் நீ அவர்கள் காலடியில் விழுந்து சமாதானப்படுத்தியதையும் பலமுறை கனவில் கண்டதாகச் சொல்லி என்னிடம் சொல்லாதே. நான் கோபித்தால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கிறாயோ சொல். தலைவன், நான் பொய் சொல்லவில்லை. நறுமணம் வீசும் நெற்றியுடையவளே, நான் கண்ட கனவு ஒரு நல்ல சகுனத்தையே காட்டுகிறது, பார். சுருக்கம்: தலைவன் கண்ட கனவில் அழகிய பெண்கள் வண்டுகளால் தொல்லைக்குள்ளாகி மயங்கிச் சிதறினர். இக்கனவு காதலர்கள் பிரியாமல் இருக்கவும் பிரிந்தவர்கள் மீண்டும் சேரவும் தூண்டும் நல்ல சகுனம் எனக் கூறி, மதுரையின் பூஞ்சோலைகளில் காதலர்கள் ஒன்று கூடி காமனுக்கு விருந்தளித்து மகிழ்வதை தலைவன் விளக்குகிறான். இது அவன் கண்ட கனவின் நல்ல பயனாக அமைகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.